தொலைபேசி துறையிலிருந்து என்று சொல்லி வருகிற மோசடி அழைப்பை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். 2 மணி நேரத்தில் உங்களுடைய இணைப்பை துண்டிக்கப்பட்டுவிடும் என்று சொல்லி மிரட்டி கொண்டு நபர்களிடம் பேசி அவர்களிடமிருந்து பணம் பிடுங்கும் கும்பலை சேர்ந்த ஒரு பெண்மணியினுடைய ஃபோன் நம்பரு தான், தொலைபேசி எண்ணு தான் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பெண்ணிடமிருந்து வந்த அழைப்பை இதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை கவனித்து பாருங்கள். அந்த பெண்மணி கேட்கிற கேள்விகளுக்கு நான் பதிலாக இது மோசடி அழைப்பு என்று தெரிந்ததால் அதற்கு பதிலாக ஆ ஆ என்று பதிலளிப்பதை நீங்கள் கவனிக்க முடியும். கேட்டு பாருங்கள்.
Hello, this is the notification from Telecom Regulatory Authority of India. Due to the abnormal usage of your phone number, your service will be suspended within 2 hours. For more details, please press 9. For customer service, please press 0. Hello, Telecom Regulatory Authority of India.
Hello, I am Divya Sharma from Telecom Department. How can I help you?
Ah.
Hello sir, मैं दिव्या शर्मा बात कर रही हूँ टेलीकॉम डिपार्टमेंट से।
हाँ।
बताइए, मैं आपकी क्या सहायता कर सकती हूँ?
हाँ।
सर, मैं आपकी क्या सहायता कर सकती हूँ?
हाँ।
हेलो सर, मैं आपकी क्या सहायता कर सकती हूँ?
हाँ।
இந்த அழைப்பு ஒரு பொய்யான அழைப்பு. பொய்யான தகவல்களை சொல்லி மக்களிடம் பணம் பறிப்பதற்காக ஏமாற்று பேர்வழிகள் அழைத்து இந்தியாவுடைய பல பகுதிகளிலிருந்து பல நபர்கள் இந்த கும்பலில் இருக்கிறார்கள். இந்த நபர்கள் அழைத்து மக்களை பணம் மிரட்டி பணம் ஏமாற்றுகிற வேலையை செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்டான திருட்டு வேலைகளில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். ஆகையால் என்னை கேட்கிற நண்பர்களை, இப்படிப்பட்டதான அழைப்புகளுக்கு பதில் கொடுத்து பயந்து விட வேண்டிய அவசியமில்லை, பதில் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய இணைப்பை துண்டித்து பிளாக் பண்ணிவிடுங்கள்.